வணக்கம். ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி சனிக்கிழமையான இன்று உலகளாவிய ரீதியில் வலிந்து காணாமாக்கப்பட்டோர் தினம் இன்றைய நாள். இந்த வலிந்து காணாமாக்கப்பட்டோர் தினமான இன்றைய நாளில் எமது தாயக பிரதேசங்களான வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம் போன்ற இடங்களில் பாரியளவான போராட்டங்கள் இடம்பெற்றிருந்தன. இந்த பேரணிகளை காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கங்கள் இதை ஒழுங்குபடுத்தி இந்த மாபெரும் பேரணிகளை, கவனஈர்ப்பு பேரணிகளை மேற்கொண்டிருந்தனர். இந்த பேரணியில் காணாமாக்கப்பட்ட உறவுகளின் உறவினர்கள் மற்றும் இந்த உறவுகளுக்காக பலன் சேர்க்கும் வகையில் பொதுமக்களும் கலந்து கொண்டிருந்தனர். அதேபோன்று அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் மற்றும் பிற நிறுவனங்கள், பிற அமைப்புகள் போன்றோர் இந்த பேரணியில் கலந்து கொண்டு இந்த உறவுகளுக்காக நீதி வேண்டி அவர்களுக்கு ஆதரவாகவும் இந்த பேரணியை நடத்தியிருந்தார்கள். இன்று பத்து மணி அளவில் யாழ் கிட்டுப்பூங்கா முன்பாக இந்த பேரணி இடம்பெற்றிருந்தது. வலிந்து காணாமக்கப்பட்டோர் தொடர்பாக தமது ஆதங்கங்களையும் அவர்களுக்கான நீதிகளையும் மற்றும் சிறையில் வாடிக்கொண்டிருக்கும் எமது உறவுகளையும் விடுவிக்க கோரி செம்மணியில் இடம்பெறுகின்ற மனித புதைக்குழி அகழ்வு பணிகளுக்கு நீதி வேண்டியும், அத்துடன் தாயகமெங்கும் தோண்டி எடுக்கப்படுகின்ற எமது உறவுகளின் எச்சங்களுக்கு நீதி வேண்டியும் இந்த பேரணி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதேபோன்று திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை ஒருங்கிணைந்த பேரணி இடம்பெற்றிருந்தது. இந்த பேரணிகளுக்கு சில அச்சுறுத்தல்களும் விடுக்கப்பட்டிருந்ததாக அந்த மக்கள் கூறுகிறார்கள். அவர்கள் வருகின்ற வழியில் பேருந்துகளில் வைத்து அந்த அச்சுறுத்தல்கள் விடுக்கப்பட்டிருந்ததாகவும், காணாமக்கப்பட்டோர் சங்கத்தின் சார்பில் தாங்கள் தொடரான போராட்டங்களை நடத்தி வருவதாகவும், ஆகவே அவர்களுக்கான நீதிகள் கேட்கின்ற போதும் அச்சுறுத்தல்களும் இடையூறுகளும் விளைவிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. இந்த உறவுகள் தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். இருந்தபோதும் இன்றைய நாளான சர்வதேச வலிந்து காணாமக்கப்பட்டோர் தினமான இன்றைய நாளில் பெரும் எடுப்பிலான இந்த பேரணியை நடத்தியிருந்தார்கள். இந்த காணாமக்கப்பட்டோருக்கான நீதிகள் கிடைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காகவே தங்கள் போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். ஆனால் அவர்களுக்கான எந்த விதமான நீதிகளும் இன்று வரைக்கும் வழங்கப்படவில்லை. சிறைகளில் வாடுகின்ற எமது உறவுகள் விடுவிக்கப்படவில்லை. குற்றம் இழைக்கப்பட்டவர்களெல்லாம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுகிறார்கள், பின்னர் பிணையில் விடுவிக்கப்படுகிறார்கள். அவர்களை தொடர்ச்சியாக சிறையில் தள்ளுவதில்லை. எமது உறவுகள் இருபது முப்பது வருடங்களாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கென்று குடும்பங்கள் இருக்கின்றன. எந்த குற்றச்சாட்டுக்கள் இல்லாமல் அவர்கள் தொடர்ச்சியாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அவர்களை விடுவிப்பதற்கான போராட்டங்களாகவும் இந்த போராட்டங்கள் அமைந்திருந்தன. செம்மணி போன்ற கொக்குத்தொடுவாய், மன்னார் சதோசா மற்றும் யாழ் தீவு பகுதிகளில் இடம்பெற்ற படுகொலைகளுக்கு நீதி கோரி இந்த பேரணிகள் இடம்பெற்று வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் யாழ் தீவு பகுதியான மண்டதீவில் காணாமாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட அந்த உறவுகளுக்கான நீதிகளையும் வேண்டி இந்த பேரணிகள் இடம்பெற்றிருந்தன. உலகளாவிய ரீதியில் வலிந்து காணாமாக்கப்பட்டோர் பட்டியலில் இலங்கை முதலாம் இடத்தில் இருப்பதாக ஐக்கிய நாடு சபையின் கணக்கீடு ஒன்று குறிப்பிடுகிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளிலிருந்து இதுவரை காலமும் இடம்பெற்ற வலிந்து காணாமாக்கப்பட்டோர் எண்ணிக்கை ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டதாக இருப்பதாக ஐக்கிய நாடு சபையின் கணக்கீட்டில் இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இலங்கை காணாமாக்கப்பட்டோர் பட்டியலில் முதலாவது இடத்துல இருக்குது. அதுவும் ஒரு லட்சம் ஒரு லட்சம் பேர் காணாமாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஒரு லட்சம் பேரும் யார் என்று நினைக்கிறீங்க? தமிழர்கள். ஒரு லட்சம் பேர் தமிழர்கள் காணாமக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் கருத்து. அவர்கள் அவர்கள் எங்கே? அவர்களுக்கான நீதிகள் எங்கே இருக்கின்றன? அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்ற முடிவுகளும் சொல்லப்படவில்லை. ஒன்றில் இருக்கிறார் என்றால் இருக்க வேணும் என்று சொல்ல வேணும், இல்லை என்றால் இல்லை என்று சொல்ல வேணும். அவர்கள் இல்லை என்று சொல்லி சொன்னால் அவர்கள் தங்கள் உறவுகளுக்காக தமது கடமைகளை செய்வதற்காக அது உதவியாக இருக்கும். ஆகவே தொடர்ச்சியாக இந்த மௌனத்தை சாதிச்சு கொண்டு இருக்கும் இந்த அரசுகள் அவர்களுக்கு முடிவுகள் எதுவுமின்றி தொடர்ச்சியாக இந்த வீதிகளில் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கும் இந்த உறவுகளை ஒரு நிமிடமேனும் சிந்தித்ததில்லை, இவர்களை ஆறுதல் படுத்தியதும் இல்லை, இவர்களை பற்றிய எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிப்பதும் இல்லை. அவர்களின் வாழ்க்கையும் போராட்டங்களுடன் தொடர்ந்து செல்கின்றது. இந்த ஒரு லட்சம் பேரும் ஒரு பெரும் இனத்தை உருவாக்கக்கூடியவர்கள். அவர் இருந்திருந்தால் இந்த ஒரு லட்சம் பேரும் இன்று பார்த்தால் மூன்று லட்சம், நான்கு லட்சம், பத்து லட்சம் கூட வந்திருக்கும். அந்த ஒரு லட்சம் பேரும் பத்து லட்சம் பேரை உருவாக்குகின்ற அனைவரும் இன்று காணாமாக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்று இருந்திருந்தால் அவர்கள் பத்து லட்சமாக இருந்திருப்பார்கள். அந்த பத்து லட்சங்களும் இன்று இல்லாமல் போயிருக்கின்றது. இதுதான் ஒரு இன அழிப்பு. ஒரு இனத்தை அழிக்க வேணுமாக இருந்தால் ஆணி வேரோடு கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கின்றதுதான் அந்த இன அழிப்பை செய்கின்ற அரசுகளுடைய திட்டங்களாக இருக்கின்றன. அதே போன்றுதான் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்ற காசாவில் இடம்பெறுகின்ற இன அழிப்பு சம்பவங்களுமாக இது ஒத்துப்போகின்றது. ஆகவே இந்த உறவுகளின் கண்ணீர்களுக்கு எப்போது விடை தெரியும் என்பது இன்று வரைக்கும் தெரியவில்லை. தொடர்ச்சியாக போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அவர்களுக்கான நீதிகள் வேண்டித்தான் நாங்களும் தொடர்ச்சியாக கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இதை யாரையும் விமர்சிக்கின்ற அல்லது குற்றம் சொல்லி அதை முன்னெடுக்கின்ற நோக்கமல்ல எமது நோக்கங்கள். வீதிகளில் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கும் இந்த உறவுகளுக்காக இந்த நீதிகளை வேண்டியே இந்த பயணங்கள் தொடர்கின்றன. எந்த அரசுகளையும் எதிர்க்கின்ற ஒரு செயற்பாடுகளும் இல்லை. இந்த அரசுகள் தங்கள் சொந்த மக்களுக்கான நீதிகளை வழங்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் இந்த அரசுகளுக்கு ஒரு அழுத்தங்களை கொடுக்கின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இந்த மக்களின் பேரணிகளும் ஊடகங்களில் வருகின்ற செய்திகளாகவும் இருக்கின்றன. இந்த செம்மணி பக்கம் எமது பார்வையை செலுத்துவோமானால் செம்மணியில் இடம்பெறுகின்ற அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. இந்த அகழ்வு பணிகளில் இதுவரைக்கும் மொத்தமாக நூற்றி தொண்ணூற்றி ஏழு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இதில் குழந்தைகள், இளையவர்கள் போன்றோர் பலரும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் பின்னி பிணைந்தபடி அல்லது கட்டி அணைத்தபடி இந்த எலும்புக்கூடுகள் காணப்படுகின்றன. இது ஒன்றுடன் ஒன்று போட்டு மூடப்பட்டதா அல்லது கட்டி அணைத்தபடி அப்படியே மூடப்பட்டதா என்பது தொடர்பாக விவரங்கள் இல்லை. ஆனால் பின்னி பிணைந்தபடி இந்த எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு வருகின்றன. தொடர்ச்சியாக பத்து, பதினஞ்சு, பதினாறு என்ற எண்ணுக்கணக்கில் தற்போது இந்த எலும்புக்கூடுகள் கூடுதலாக மீட்கப்பட்டு வருகின்றன. ஆகவே இதற்காகவும் எமது குரல்களை நாங்கள் தொடர்ச்சியாக கொடுக்க வேண்டும். இந்த செம்மணியில் இடம்பெறுகின்ற இந்த அகழ்வு பணிகளின் போது குற்ற புலனாய்வுத்துறையினர் அங்கு பிரசன்னமாகி விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் உறவினர்களை விசாரித்து வருகிறார்கள். அதே போன்று இராணுவ தரப்பினரையும் விசாரணைக்கு உட்படுத்தி வருவதாக என்ற செய்திகளும் இருக்கின்றன. தொடர்ச்சியாக இந்த விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இருந்தாலும் இது உண்மையான நியாயமான நீதியான தீர்வுகள் கிடைக்க வேண்டும். இந்த எலும்புக்கூடுகள் சர்வதேச நிபுணத்துவத்துடனேயே இது ஆராய்ச்சி செய்யப்பட வேண்டும். சர்வதேச விசாரணைகள் மூலமே நீதியான உண்மையான விசாரணைகளும் நீதிகளும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில்தான் இந்த காணாமாக்கப்பட்ட உறவுகள் இன்று வரைக்கும் அதே குரலையே தற்போதும் ஒலித்து வருகிறார்கள். ஆகவே அவர்கள் நம்பிக்கை சர்வதேச விசாரணை ஒன்றுதான் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். குற்றம் இழைக்கப்பட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அதை அவர்கள் செய்வார்களாக இருந்தால் இந்த மக்களுக்கான நீதிகள் கிடைத்துவிடும் என்பதே எமது கோரிக்கையாகவும் இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.